பயோமெட்ரிக் கைரேகை எம்ஓயின் முக்கிய செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து சட்ட விரோதமாக மருத்துவ சேவை வழங்கிய ஒரு சலூனுக்கு அதிரடி சீல். அடுத்து குவைத் சஹில் அப்ளிகேஷனில் விரைவில் ஆங்கிலம். இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத் சஹில் அப்ளிகேஷனில் விரைவில் ஆங்கிலம் சேர்க்கப்படும் என்ற அதிகாரப்பூர்வ தளத்தில் இருந்து தனிநபர் கேள்விக்கு பதில் அளிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, சட்டவிரோதமாக மருத்துவ சேவை வழங்கியதற்காக உரிமம் பெறாத பெண்கள் சலூன் மனித வளத்திற்கான பொது ஆணையத்தால் மூடப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் வருகின்ற செப்டம்பர் முப்பதாம் தேதி காலக்கெடுவிற்குள் பயோமெட்ரிக் கைரேகையை முடிக்க குவைத் குடிமக்களை MOI வலியுறுத்துகிறது. அப்படி கைரேகை பயோமெட்ரிக் முடிக்காதவர்களின் சிவில் ஐடிகள் மற்றும் வங்கி சேவைகள் இடைநிறுத்தப்படும் என எச்சரித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்புத்துறை பல கவர்னேட்டுகளில் பாதுகாப்பு மற்றும் தீ தடுப்பு தேவைகளை பூர்த்தி செய்யாத சுமார் முப்பத்தி ஐந்து கடைகளை இழுத்து மூடி சீல் வைத்துள்ளது. அடுத்த செய்தி, தொழில்நுட்ப பராமரிப்பு காரணமாக இந்திய பாஸ்போர்ட் சேவை போர்ட்டல் ரெண்டு நாட்களுக்கு செயல்படாது என்று குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.